ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் நிறைய விதமான விஷயங்கள்லாம் தான் பார்க்க போகிறோங்க. அதாவது ராசி சக்கரத்தில் பத்தாவது ராசி இருக்கக்கூடிய மகர ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்று அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு சில பல நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கிரக நிலைகளுடைய அமைப்பின்படி என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா முழுசாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித விஷயங்களுமே இந்த மகர ராசி அன்பு நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த டைமில் நீங்கள் அந்த கடவுளை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இதே மாதிரியான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மகர ராசிக்காரங்க சிறப்பாகவும் அழகாகவும் கம்பீரத்துடனும் இருப்பாங்க. எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலுமே மனதிலேயே பலவித போராட்டங்களை அதற்கு தாங்களே தீர்வு எடுப்பாங்க. இதே மனநிலையை மற்றவர்களை எடை போட்டுடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தைரியத்திற்கு பெயர் பெற்றவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. தன்னம்பிக்கை நிறைந்தவங்களாக இருப்பாங்க. மற்ற ராசிக்காரர்களிடம் இல்லாத துணிச்சல் அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்கிட்ட அதிகமாக இருக்கும். சகிப்புத்தன்மை மிக்க பெயர் பெற்றவர்கள் அப்படிங்கிறதுனால அனைவரும் இந்த ராசிக்காரர்களுக்கு நெருக்கமாக இருப்பாங்க. சூழலுக்கு ஏற்றாற் போல தங்களை மாற்றிக்கொள்வதில் மட்டும் நட்பு வட்டாரம் இவர்களுக்கு பெரிதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொறுமை, சகிப்புத்தன்மை, பக்குவம் நிறைந்தவர்கள் என்றாலுமே அனைத்திற்குமே ஒரு லிமிட்டு தாங்க. முடிந்தவரை பொறுமையை காத்து அரவணைப்பாங்க. அதற்கு மேலே சீண்டினீங்க அப்படின்னா உறவுகளை துண்டிக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலுமே லேசில் கோபம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வராது. மென்மையும் நாகரிகமும் மிக்கவங்களாக இருப்பாங்க. எதையுமே உழைத்து பெற வேண்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. தாங்கள் மட்டுமல்லாமல் தங்களின் குடும்பத்தையும் சேர்த்தே உயர்த்துவாங்க. எதையுமே பிளான் செய்து தான் செய்வாங்க. அதனால தான் தன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்து உயர்த்துவதில் முன்னுரிமை தருபவர்களாக இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இரட்டை நிலை மனப்பான்மை இவங்க கிட்ட இல்லை. ஒரு முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னா தீர்க்கமாக யோசித்து முடிவெடுப்பாங்க. அதே போல் எடுத்த முடிவில் உறுதியாக நிற்பாங்க. இவங்களை நம்பி எந்த ரகசியத்தையும் நீங்கள் சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்பிக்கையானவங்களாக இருப்பாங்க.
மேலும் மகர ராசிக்காரர்கள் மிகப்பெரிய பலம் பலவீனம் அப்படிங்கிற இரண்டு விஷயமே பிடிவாத குணம்தான் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் லட்சிய பிடிப்பு கொண்ட மகர ராசிக்காரங்க தங்களது லட்சியத்தை அடைய பொறுமை காப்பார்கள். இவங்களிடம் பிளான் பண்ணி தான் எல்லா விஷயமுமே நடக்கும். மேலும் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொறுமை தாங்க. குடும்பம், நட்பு என அனைத்திலுமே இவர்களுக்கு உறவு அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்தையும் அரைகுறையாக தெரிந்து அதில் இறங்கவே மாட்டாங்க. நாலா பக்கமும் விசாரித்து அதுக்கு அதுக்கு போதுமான தகவல் கிடைத்த பிறகு தான் அந்த விஷயத்தில் களமிறங்கி வெற்றி பார்ப்பார்களாம். ஒழுக்கத்திற்கு பெயர் போனவங்களும் இந்த மகர ராசிக்காரங்க தான். போலித்தனம் இல்லாமல் பழகக்கூடியவங்க அப்படிங்கிறதுனால இந்த ராசினரை நம்பி நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்யலாம். காதலில் விழுந்து விடுவார்கள். காதல் இந்த ராசிக்காரர்களுக்கு பிடித்தமையான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ஒரு செயலில் முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் உறுதியாக இருப்பாங்க, அதில் வெற்றியும் பார்ப்பாங்க. அதற்கு முன்னாடி பின்னங்கால் வைக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலுமே அதற்கு முன் மற்றவர்களின் அபிப்பிராயங்களை கேட்டுக்கொண்டு இறுதியில் தாங்கள் நினைத்தது மட்டும்தான் செய்வாங்களாமா. மேலும் கருப்பு நிறம் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்ற நிறமாக பார்க்கப்படுது. புகழ்பெற்ற நீதிபதிகள், வக்கீல், பெட்ரோல் பங்க் ஓனர்கள், தொழிற்சங்க த தலைவர்கள், கிராம ஊராட்சி தலைவர்கள் என பல பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க மோஸ்ட்லி வந்து மகர ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குறிப்பாக மகர ராசி பெண்களை எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா தன்னலமின்றி தன்னுடைய லட்சியத்தை அடைவாங்க. குடும்பம், அலுவலகம் என எதுவாக இருந்தாலுமே திட்டமிடலில் இவர்களுக்கு மிஞ்ச முடியாது. கடின உழைப்பாளிகள், நேர்மையானவங்க, அனைவரையும் அனுசரித்து அன்பு காட்டக்கூடிய நபர்களாகவும் இந்த மகர ராசிக்காரங்க காணப்படுவாங்க. மேலும் பொறுப்புகளை சரியாக செய்வாங்க. தந்தையின் ஆதரவும் தெளிவான சிந்தனையும் கொண்டவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட தெளிவாக இந்த பதிவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க கொடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் மகர ராசிக்காரங்க இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அவர் மீது செவ்வாயின் பார்வை பதியுது. இது அவ்வளவு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் என்னென்ன விதமான விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா உடல் நிலையிலும் சரி மனநிலையிலும் சரி தெளிவில்லாத சூழ்நிலை உண்டாகும். உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக செய்ய முடியாது. இடர்பாடுகளுக்கு நடுவில் முன்னேற்றம் ஏற்படுங்க. வருமான பற்றாக்குறை உண்டாக கூடுங்க. உறவினர்களுக்குள் பகை உருவாகும் நேரமாக அமைஞ்சிருக்கு. கவனமாக செயல்படுங்க. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு போன்றவை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு மிதுன ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் ஆறாவது இடத்திற்கு வரும்பொழுது உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. ஊர் மாற்றம், இடம் மாற்றம் உறுதியாகலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா அமையக்கூடுங்க. வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. உடல் ஆரோக்கியம் சீராகவும் இருக்கவும் மற்றும் மாற்று மருத்துவம் கை கொடுக்குங்க. எதிரிகளின் பலம் மேலோங்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது ரொம்ப நல்லது. பிறருக்கு வாங்கி கொடுத்த தொகையை பிரச்சனையில் வரக்கூடுங்க. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. வியாபாரம் மற்றும் தொழிலில் பழைய பங்குதாரர்களை விலக்கி விட்டு புதியவர்களை சேர்த்து கொள்ளலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. இழுபறியாக இருந்த வழக்குகள் கொஞ்சம் தாமதப்பட கூடுங்க. மேலும் ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று கன்னிராசிக்கு செவ்வாய் போக போகிறாரு. எனவே உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் இந்த செவ்வாய். அவர் ஒன்பதாவது இடத்துல சஞ்சரிப்பது நல்ல நேரமாக உங்களுக்கு அமைய போகுது. இதனால் என்னென்ன விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பலம் பெறுவதால் நல்ல சந்தர்ப்பங்கள் உங்கள் வீடு தேடி வருங்க. இழுபறியான காரியங்கள் இனிதே நல்லபடியாக நடக்கும். தொழிலில் ஏற்பட்ட மந்த நிலை மாறி சூடு பிடிக்கும். தாய் வழி ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். இடம் பூமி வாங்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் நடக்கும். பயணங்கள் பலன் தரக்கூடிய விஷயமா இருக்குங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு வேண்டிய சலுகைகளை வழங்கி கொடுப்பாங்க. இருப்பினும் கூட விரும்பி ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து வேலை செய்யலாமா அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. கூட்டு முயற்சியில் இருந்து விலகி தனித்து இயங்கலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. மேலும் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி அன்று கடகராசிக்கு புதன் செல்ல போகிறாரு. உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் இந்த புதன். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வரும்போது வெளிநாட்டில் இருந்து ஆதாயம் தரக்கூடிய தகவல் வரக்கூடுங்க. உத்தியோகம் சம்பந்தமாக எடுத்த புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ஊர் மாற்றம் அல்லது வீடு மாற்றம் பற்றி சிந்திப்பீங்க. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது அந்த கவலை அப்படிங்கிறது நீங்க போகுது. உதிரிய வருமானங்கள் பெருகும். தந்தை வழி உறவில் இருந்து வந்த விரிசல்கள் அகலுங்க. அது மட்டும் இல்லாமல் புத ஆதித்ய யோகம் இருப்பதால் கல்விக்காக எடுத்த முயற்சி அப்படிங்கிறது கைக்கூடி வரும். பிள்ளைகளின் கல்வி சம்பந்தமாகவோ அவர்கள் வெளிநாடு சென்று பணிபுரிவது தொடர்பாகவோ முயற்சி செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அதில் அனுகூலமான பலன்கள் கிடைக்க போகுது. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைத்தது நிறைவேறுவதில் தாமதம் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகளை எதிர்கொள்ளும் சூழ்நிலை உண்டாகும். உத்தியோகஸ்தாரர்களுக்கு இடமாற்றம் உறுதியாகலாம். கலைஞர்களுக்கு அதிக முயற்சி செய்வதன் மூலமாக பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய நிர்பந்தம் உருவாகும். வருமான பற்றாக்குறையும் உண்டாகும். அதனால பணம் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருங்க.
மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை இருபத்தி ஒன்பது, முப்பது, மேலும் ஆகஸ்ட் மூன்று, நான்கு, ஐந்து, பதினொன்று, பன்னிரெண்டு. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலிமா மகர ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் உங்ககிட்ட தெளிவாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருந்திருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேருங்க. மேலும் உங்களுக்கு சனி பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க.